Hi hello friends, welcome to Saranyas Collections. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு சில டாலர் செயின்ஸ் கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். மோஸ்ட் வாண்டட் டிசைன்ஸ் எல்லாமே ரீஸ்டாக் வந்திருக்கு. இந்த லக்ஷ்மி டாலரில் பார்த்தீங்கன்னா ஒயிட் அண்ட் ரூபி மட்டும் ஸ்டாக் இருக்குது. மல்டி கலர் இன்னும் ஸ்டாக் வரல. ஸ்டாக் வந்தோடனே அப்டேட் கொடுக்குறோம். வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். நிறைய பேர் கேட்டுகிட்டே இருக்கீங்க, ஸ்டாக் கிடைக்கல. சிம்பிளான டாலர் செயின்ஸ்லேருந்து எல்லாமே ஒரு மிக்சடாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஐம்பொன் ஃபார்மிங், இந்த மாதிரி ஏடி ஸ்டோன்ஸ், ஒரு சில டிசைன்ஸ் வந்து ரீஸ்டாக் வந்திருக்க ஐட்டம் எல்லாமே மிக்சடாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பார்க்குற மாடல் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து ஒரு சிம்பிளான ஒரு டாலர் செயின் தான். இதுவுமே மோஸ்ட் வாண்டட் டிசைன், ரொம்ப நீட்டாக இருக்கும். இதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பட்டை செயின் அட்டாச் பண்ணியிருக்கோம். 4 லைன்ஸ் வரக்கூடிய பட்டை செயின் இது பாருங்க. இது வந்து 4 லைன் செயின். 4 லைன் செயினில் இந்த லீஃப் பேட்டர்ன் டாலர் வந்து அட்டாச் பண்ணியிருக்கோம். இது எல்லாருமே வியர் பண்ணலாம், உருவம்லாம் எதுவுமே கிடையாது. சூப்பரான ஒரு pattern. 18 inches length, price just 390 plus shipping. Next pattern பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து லக்ஷ்மி அம்மன் டாலர் தான். ஒயிட் அண்ட் ரூபி ஸ்டோன் காம்பினேஷனில் வந்துடும். இதுக்கு செயின் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா இந்த we type chain attach பண்ணியிருக்கோம். 22 இன்ச்சஸ் செயினோட லென்த்து டாலரோட சேர்த்து 23, 24 இன்ச்சஸ் வந்துடும். இந்த டிசைன் வேணுங்கிறவங்க அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். ரொம்ப நீட்டாக இருக்கும். செயின் வந்து நல்லா கொஞ்சம் தின் சைஸாகவே வந்துடும். ரொம்ப திக் சைஸ் கிடையாது, ரொம்ப தின் சைஸ் கிடையாது. ஒரு நார்மல் டெய்லி வியர் யூஸ் பண்ணுற மாதிரி ஒரு size. 23 inches length, 399 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து சூப்பரான ஒரு பிகாக் டாலர் தான். நல்ல ஸ்மால் சைஸில் ஒரு அழகான ஒரு டாலர். இதுக்கு பார்த்தீங்கன்னா செயினுமே நல்லா தின்னான ஒரு செயின் அட்டாச் பண்ணியிருக்கோம். ரெண்டு மாடல் செயின் அட்டாச் பண்ணியிருக்கோம். இது பார்த்தீங்கன்னா பாக்ஸ் டைப் கொடி பேட்டர்ன் தின் சைஸில் வந்துடும் உங்களுக்கு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பாக்ஸ் டைப் மாடல். இந்த ரெண்டு மாடல் உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து மார்க் பண்ணி சென்ட் பண்ணுங்கள். இதோட price 299 plus shipping. 22 inches length each price. செயினோட length 22 inches. Next model பார்த்தீங்கன்னா ஓம் டாலர் தான். மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க்கில் சூப்பரான ஓம் டாலர் கொடுத்துருக்கோம். வேல் இல்லாமல் வேணுங்கிறவங்க இந்த டிசைன் புக் பண்ணிக்கலாம். பாக்ஸ் செயின் அட்டாச் பண்ணியிருக்கேன். 22 இன்ச்சஸ் லென்த்து, டாலரோட சேர்த்து உங்களுக்கு 24 இன்ச்சஸ் வந்துடும். இந்த டிசைன் வேணுங்கிறவங்க அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் 450 மட்டும் தான், 450 ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா சேம் ஓம் டாலர்லேயே வேலோட வரக்கூடிய மாடல், மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க்கில் வந்துடும். வேலோட வேணுங்கிறவங்க இதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். இதுக்கு 3 லைன்ஸ் பட்டை செயின் அட்டாச் பண்ணியிருக்கோம். 22 இன்ச்சஸ் ப்ளஸ் டாலரோட சேர்த்து 24 inches, 450 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஒரு அழகான ஃப்ளவர் டைப் மாடல் தான். இந்த டிசைன் வேணுங்கிறவங்க அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க்கில் வந்துடும். உருவம்லாம் எதுவுமே இல்லாமல் வேணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி டிசைன்ஸ் வந்து கண்டிப்பாக புக் பண்ணிக்கலாம். 22 inches length, 450 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து பீகாக் பேட்டர்னில் வரக்கூடிய மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க் தான். இதுக்கு பாக்ஸ் மாடலில் அதில் ஒரு மீடியம் சைஸில் கொடுத்துருக்கோம். ரொம்ப தின் சைஸ் கிடையாது, ஒரு கொஞ்சம் நார்மல் திக்னஸில் வந்துடும். 22 inches length, price 450 plus shipping.
Next model பார்த்தீங்கன்னா அழகான பீகாக் டாலர் தான். கொஞ்சம் மீடியம் சைஸில் வரக்கூடிய டாலர் பேட்டர்ன். இதுக்கு நல்ல ஒரு மீடியம் திக்னஸில் V type model chain attach பண்ணியிருக்கோம். இந்த டிசைன் வேணுங்கிறவங்க அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. செயின் டாலர் ரெண்டுமே ரொம்ப அழகாக இருக்கும். 22 இன்ச்சஸ் லென்த்து, டாலரோடு சேர்த்து 24 inches, 499 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா அழகான ஒரு டக் பேட்டர்ன் தான். இந்த மாடல் வேணுங்கிறவங்க அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துங்க. இதுக்கு பட்டை செயின் அட்டாச் பண்ணியிருக்கோம். 3 லைன்ஸ் வந்து உங்களுக்கு ஸ்கொயர் டைப்பில் வரக்கூடிய பட்டை செயின். சூப்பரான ஒரு model, just 599 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி அம்மன் டாலருக்கு ஸ்கொயர் டைப் தின் சைஸ் கொடி மாடல் அட்டாச் பண்ணியிருக்கோம். இது நல்லா தின் சைஸில் வந்துடும். 22 இன்ச்சஸ் லென்த்து, செயின் பார்த்தீங்கன்னா தின் சைஸில் ஒரு சூப்பரான ஒரு பேட்டர்னில் வந்துடும். இந்த டிசைன் வேணுங்கிறவங்க அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். இதோட price 350 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு குட்டி டாலர், சங்கு பேட்டர்னில் வரக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு குட்டி டாலர். இதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு அழகான we type chain, நல்லா கொஞ்சம் தின் சைஸில் we type chain attach பண்ணியிருக்கோம். கொஞ்சம் தின் சைஸில் வந்துடும். இந்த மாடல் வேணுங்கிறவங்க அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். 22 inches length, 350 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா ஓம் டாலர்லேயே செயின் மட்டும் மாற்றி கொடுத்துருக்கோம். இந்த செயினோட வேணுங்கிறவங்க அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். பாக்ஸ் டைப்பில் தின்னாக வரக்கூடிய மாடல், வேல் வச்சு வரக்கூடிய ஓம் dollar plus 22 inches chain pattern, just 350 plus shipping. Next பார்த்தீங்கன்னா ஓம்லேயே பிளைனாக வரக்கூடிய மாடல். ஸ்டோன் இல்லாமல் பிளைனாக வேணும்னு நினைக்கிறவங்க இதை புக் பண்ணிக்கலாம். வித் வேலோட வந்துடும். இதுக்கு பாக்ஸ் டைப் செயின் அட்டாச் பண்ணியிருக்கோம். இந்த மாடல் பிடிச்சவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. 22 inches length, 350 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா வேலோட வரக்கூடிய ஓம் டாலர் தான். இதுக்கு பாக்ஸ் டைப் மாடல்லே நல்ல பட்டையாக வரக்கூடிய செயின் பேட்டர்ன் அட்டாச் பண்ணியிருக்கோம். 22 inches length, price 499 plus shipping. Next pattern பார்த்தீங்கன்னா ஓம்லி கொஞ்சம் பெரிய சைஸு பாருங்கள். ஒரு லைன் பெரிய சைஸாக வரும். இதில் வேல் வராது. ஓம் டாலரே கொஞ்சம் பெருசாக கொஞ்சம் பார்வையாக வேணும்னு நினைக்கிறவங்க இந்த மாடல் சூஸ் பண்ணிக்கலாம். 22 இன்ச்சஸ் டாலரோடு சேர்த்து 24 இன்ச்சஸ் வந்துடும். 599 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து சேம் உங்களுக்கு சேம் ஓம் டாலர் தான். இதுக்கு 30 இன்ச்சஸ் பாக்ஸ் செயின் அட்டாச் பண்ணியிருக்கோம். பாருங்க, பாக்ஸ் செயின்லேயே 30 இன்ச்சஸ் அட்டாச் பண்ணியிருக்கோம். 30 இன்ச்சஸ் லென்த்தில் வேணுங்கிறவங்க அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். சூப்பரான ஒரு pattern, 599 plus shipping. Next model plain gold லுக்கில் சூப்பரான ஒரு பெரிய சைஸ் ஓம் டாலர். ஸ்டோன்ஸ் இல்லாமல் வேணும்னு நினைக்கிறவங்க இந்த மாடல் சூஸ் பண்ணிக்கலாம். 30 இன்ச்சஸ் பாக்ஸ் செயின் அட்டாச் பண்ணியிருக்கோம். 499 plus shipping. Next பார்த்தீங்கன்னா பீகாக் வித் வேலோட வரக்கூடிய மாடல். சூப்பரான ஒரு pattern, forming dollar with micro plated chain கொடுத்துருக்கோம். 30 inches length, 499 plus shipping.
Next pattern பார்த்தீங்கன்னா செயின் மட்டும் இந்த டாலருக்கு செயின் மட்டும் மாற்றி கொடுத்துருக்கோம். நிறைய பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா செயின் வேறு வேறு டிசைன் அட்டாச் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு எந்த டிசைன் செயின் பிடிச்சிருக்கோ அந்த ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் 299 மட்டும்தான் best price. 22 inches length. Next model பார்த்தீங்கன்னா இந்த மாடலுக்கு செயின் கொஞ்சம் திக்னஸாக வரக்கூடிய heart in model chain attach பண்ணியிருக்கோம். 22 inches length, 350 plus shipping. Next same அதே பீகாக் பேட்டர்ன்லேயே மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க்கு. இதுக்கு தின்னான ஒரு பாக்ஸ் செயின் அட்டாச் பண்ணியிருக்கோம். Just 350 plus shipping. Next மாடலும் பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு பேட்டர்ன், உருவம்னா எதுவுமே இல்லாமல் வரக்கூடிய மாடல். இதுக்கு கொடி பேட்டர்ன் 22 இன்ச்சஸில் அட்டாச் பண்ணியிருக்கோம். 350 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா இதுவும் பீகாக் டைப்பில் உங்களுக்கு ஸ்கொயர் டைப் செயின் மாடல் வந்துடும். 30 இன்ச்சஸ் லென்த். கொஞ்சம் லாங்காக வியர் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த மாடல் புக் பண்ணிக்கலாம். சிங்கிள் ஹூக்கில் லாங்காக வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு சூப்பரான ஒரு பேட்டர்ன்ஸ் தான் இது எல்லாமே. ஜஸ்ட் 399 மட்டும்தான். ரொம்பவே அஃபோர்டபுளான ப்ரைஸில் வந்துடும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா சேம் அதே பேட்டர்ன், செயின் மட்டும் உங்களுக்கு மாறி வரும். கொடி pattern, 30 inches length, 399 plus shipping. Next model lotus pattern தான். ரொம்பவே அழகான ஒரு சூப்பரான ஒரு lotus pattern, multi colour stone ஒர்க்கில் வந்துடும். 30 இன்ச்சஸ் பாக்ஸ் செயின் அட்டாச் பண்ணியிருக்கோம். ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா just 650 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா 22 இன்ச்சஸ் லென்த்தில் ஒரு அழகான மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க்கில் ஒரு குட்டி டாலர், ரொம்ப நல்ல நீட்டாக இருக்கக்கூடிய குட்டி dollar, 22 inches length, 550 plus shipping. Next same அதே மாதிரி பேட்டர்ன்லேயே உங்களுக்கு 30 இன்ச்சஸ் செயின் அட்டாச் பண்ணியிருக்கோம். இந்த செயின் பேட்டர்னில் 30 இன்ச்சஸ் வேணுங்கிறவங்க அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். 550 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு டாலர் தான். எல்லாரும் மோஸ்ட்டாக செல்லிங் ஆகக்கூடிய டாலர் தான். அகைன் ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். ஸ்டோன்ஸ் மட்டும் கொஞ்சம் கொஞ்சம் மாறி வரலாம். இந்த டிசைன் வேணுங்கிறவங்க அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப பெரிய சைஸ் கிடையாது, ரொம்ப குட்டி சைஸ் கிடையாது, ஒரு நார்மல் சைஸு. டெய்லி வியர் கூட தாராளமாக வியர் பண்ணலாம். பாக்ஸ் டைப் கொடி மாடல் அட்டாச் பண்ணியிருக்கோம். 22 inches length, price 450 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா சேம் பேட்டர்ன் தான், டாலர் சேம் பேட்டர்ன், செயின் மட்டும் மாற்றி கொடுத்துருக்கோம். பாக்ஸ் டைப் செயின்லேயே சூப்பரான 30 இன்ச்சஸ் லென்த்தில் உங்களுக்கு வந்துடும். கொஞ்சம் லாங்காக வியர் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இது புக் பண்ணிக்கலாம். 30 inches length, 590 plus shipping. Next pattern பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி அம்மன் டாலர் தான். நல்ல ஒரு மீடியம் சைஸில் இருக்கக்கூடிய லக்ஷ்மி அம்மன் டாலர். இதுக்கு வந்து ஹார்டின் பேட்டர்ன் செயின் அட்டாச் பண்ணியிருக்கோம். டபுள் சைடு உங்களுக்கு ஹார்டினில் வந்துடும். 22 இன்ச்சஸ் டாலரோடு சேர்த்து 24 இன்ச்சஸ் வந்துடும். இந்த மாடல் வேணுங்கிற மாதிரி அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். 699 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஒரு சூப்பரான ஃபார்மிங் டாலர். இது நல்லா குட்டி சைஸில் பீகாக் டைப்பில் வந்துடும். ஒரே ஒரு ஸ்டோன் கொடுத்துருக்காங்க. இதுக்கு கோதுமை செயின் அட்டாச் பண்ணியிருக்கோம். அப்படியே சேம் கோல்டு லுக்கில் வரக்கூடிய மாடல். இதோட price 299 plus shipping, 24 inches length. Next model பார்த்தீங்கன்னா சேம் பேட்டர்னுக்கு பாக்ஸ் செயின் அட்டாச் பண்ணியிருக்கோம். 24 இன்ச்சஸ் லென்த்தில் வந்துடும். Price just 399 plus shipping, 399 plus shipping.
நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா ஒரு அழகான லக்ஷ்மி டாலர் தான். மோஸ்ட் வாண்டட்ல இருக்கக்கூடிய டிசைன். பிக் சைஸ் இது. நல்ல பெருசாக பார்வையாக வரக்கூடிய பேட்டர்ன். இதில் ஒயிட் அண்ட் ரூபி இப்போ ஸ்டாக் இருக்குது. மல்டி கலர்ஸ் மட்டும் ஸ்டாக் வந்தோடனே அப்டேட் பண்ணுறேன், புக் பண்ணிக்கலாம். ஒரு சூப்பரான ஒரு ட்ரெண்டிங்கில் இருக்கக்கூடிய ஒரு மாடல், மோஸ்ட் செல்லிங்கில் இருக்கக்கூடிய ஒரு மாடல். வேணுங்கிறவங்க உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. நல்ல பெரிய சைஸ் டாலர். இதுக்கு வந்து 30 இன்ச்சஸ் செயின் அட்டாச் பண்ணியிருக்கோம். இந்த பாக்ஸ் மாடல் செயின் பட்டர்ஃப்ளை பேட்டர்னில் அட்டாச் பண்ணியிருக்கோம். டபுள் சைடும் சேம் டிசைன் வந்துடும். 30 இன்ச்சஸ் லென்த்து டாலரோட சேர்த்து 32 இன்ச்சஸ் வந்துடும். Price 1100 plus shipping, 1100 plus shipping. இந்த வீடியோவில் உங்களுக்கு என்ன டிசைன் பிடிச்சிருந்தாலும் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து whatsappல சென்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. செயின் ஏதாவது உங்களுக்கு சேஞ்ச் பண்ணி வாங்கணும் அப்படின்னாலும் கண்டிப்பாக செயின் அண்ட் டாலர் செலக்ட் பண்ணி அனுப்புங்க. அதுக்கான ப்ரைஸ் போட்டு உங்களுக்கு சென்ட் பண்ணிடுவாங்க. உங்களுக்கு ஃபார்மிங் செயின் வேணாலும் அட்டாச் பண்ணிக்கலாம், மைக்ரோ செயின்ஸ் வேணாலும் அட்டாச் பண்ணிக்கலாம். செயின் வீடியோஸ் நிறைய தனித்தனியாக போட்டிருக்கும், அதில் பார்த்துட்டு கூட நீங்கள் புக் பண்ணிக்கலாம். Thank you friends, thanks for வாட்சிங்.